பால்டாயில் குடிக்கிற பால்டாயில் அப்படி வரல அப்படி நான் வீரன் ஒரு சரக்கு விட்டுருக்கிற அதை விட்டு நீ கள்ளச்சாராயம் குடிக்கிற கவர்மெண்ட் கப்பட வருமானம் வரும் அப்படின்னு கேட்டிருப்பாரு இந்த தேர்தல் எதற்காக நடக்கிறது என்று பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க எல்லோருக்கும் தெரியும் இந்த சட்டமன்ற உறுப்பினர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் புகழேந்தி அவர்கள் மறைந்து விட்டார் அது என்னவோ தெரியல இந்த சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் தொடர்ச்சியாக இப்படி நடந்துகிட்டே இருக்கு முதல்ல ராதாமணி அப்படிங்கிற அம்மையார் நம்ம அக்கா அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இறந்து போனாங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாண்டு காலம் ஆட்சி பாக்கி இருக்கும் பொழுது நம்ம அண்ணன் புகழேந்தி இறந்து போயிட்டாரு நாங்க என்ன கேட்கிறோம் நீங்க ஓட்டு கேட்கிற இடத்துல திமுக கேட்கறீங்கல்ல பொன்முடியின் ஆசி பெற்ற வேட்பாளர் அன்னியூர் சிவா அப்படின்னு எழுதி போட்டு கேட்கறீங்கல்ல ஏன் ஆசி பெற்றுக்கிட்டு சொந்த மவனை கௌதம் சிகாமணி நிறுத்திருக்கலாம்ல பயம் உசுரு போயிரும் பயம் ஒரு வேட்பாளர் நிறுத்துறதுக்கு

இவர்கள் உசுரெல்லாம் தங்கத்துல செஞ்சிருக்கு ஆனால் எங்க உசுரலாம் தவுட்ல செஞ்சிருக்கு கள்ளச்சாராயத்தை வித்து இந்த நாட்டு மக்களை சாக வச்சுட்டு அதுக்கு எங்க அண்ணன் துறைமுறை சொன்னாரு சாராய வியாபாரின்னு சொல்லிட்டாங்க எப்படி ஒரு சாராய வியாபாரின்னு சொல்லலாம் முதலமைச்சரை பார்த்து முதலமைச்சரை கூடாது முத்துசாமின்னு ஒரு அமைச்சர் அவரை இருக்காரு அவர் தான் சாராய கடை அமைச்சர் சாராய கடையில காலையில கட்டிங் கொடுக்கிறது எப்படி எப்படி மில்லி மில்லியா போட்டு சடக்கு கொடுக்கலாம் காலையில ஏழு மணிக்கு வேலைக்கு போற கொத்தனார் சித்தல் வேலைக்கு போறவங்க விவசாய கூலி வேலைக்கு போறவங்க காலையில ஒரு கட்டிங் குடிச்சா பிரஷா வேலை செய்வாங்க ஏன்னா அங்க திமுக அமைச்சரவை மொத்தமா கட்டிங் போட்டுதான் வந்து அமைச்சரவை உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிதான் இருக்கு கள்ளச்சாராய சாவு ஏன் நடக்குதுன்னு கேட்டா மாநிலத்தின் முதலமைச்சரை காணும் இங்க நிறைய பேர் நிறைய கட்சிகள் இருக்குது நிறைய வாடகை வாய்கள் இருக்குது அந்த வாடகை வாயில ஒரு வாய் பேசலை கள்ளச்சாரா இதே அதிமுக ஆட்சியில நாலு பேர் செத்து இருந்தா ஐயோ தமிழ்நாட்டில் சாராயம் விற்கிறாங்க கள்ளச்சாராயம் விற்கிறார் எடப்பாடி பழனிசாமி கள்ளச்சாராயம் விற்கிறாரு ஜெயக்குமார் அப்படின்னு தெரு தருவா சட்டையை கிழிச்சுக்கிட்டு காதல் பட பரத்து மாதிரி தெரிஞ்சிருப்பாங்க இன்னைக்கு ஒருத்தனையும் காணோம் எங்க போனாங்க இருநூறு ரூபா காசுக்காக ஐயா ஸ்டாலின் என்ன வாய் திறந்து பேச போறாரு அவர் வாயை திறந்து என்ன பேச போறாரு ஆகாத வகையில் இந்த கள்ளச்சாராய பரடம் என்பது எனக்கு தெரியாது அப்படியே தெரிஞ்சாலும் நான் என்ன பண்ண முடியும் கள்ளச்சாராயத்தை விற்கிறவங்களை கைது பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு போவார் வேற என்ன தெரியும் ஐயா ஸ்டாலினுக்கு நீங்க தானே மூன்று ஆண்டு காலம் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க இருபது ஆண்டு காலமாக கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒரு திமுக உடன்பிறப்பு இருபது வருஷமா கலாச்சாரம் அதை கூட கண்டுபிடிக்க தெரியல நீ எதுக்கு முதலமைச்சரா இருக்கிற விக்க கழட்டி மாட்டி வீட்டில் வச்சு பேசாம உட்காந்து பேரம் பிள்ளைகளோட விளையாண்டு இருக்க உனக்கு எதுக்கு முதலமைச்சர் பதவி முதலமைச்சர் பதவியை கையில வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும் ரெண்டே விஷயம் நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க ஏன் வந்து முதலமைச்சர் போய் நேர்ல பார்க்கல கள்ளச்சாராய மரணம் நடந்துருச்சு ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேல செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க ஏங்க முதலமைச்சர் நேர்ல போய் பார்க்கல அவர் தாயுள்ளம் கொண்டவர் முதல்ல சொன்னாங்க தாயுள்ளம் கொண்டவர்னு இப்பதான் தெரியுது தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் கள்ளச்சாராயத்துல செத்தா பத்து லட்சம் தாராரு எவ்வளவு தாயுள்ளத்தோட பாருங்க பத்து லட்சம் தாராரு ஆனா கள்ளச்சாராய் வைக்கிறத தடுக்க மாட்டார் அதை பத்தி கேள்வியே கேட்க மாட்டார் அவர் ஏன் போகலன்னு கேள்வி கேட்டா ரெண்டே காரணம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு காரணம் ஒன்னு கள்ளச்சாராய வியாபாரம் அப்படிங்கிறது தன்னுடைய ஆட்சியில இருக்குன்னு வெளியில தெரிஞ்சிடும் போகாம இருக்கலாம் ரெண்டாவது ஒரு முக்கியமான காரணம் இருக்கு அப்படியே அவர் நேர்ல போயிருந்தாலும் என்ன தெரியுமா கேட்டு அந்த என்ன பட கலவாணி படத்துல பால்டாயில் குடிச்சிருவாருல்ல கஞ்சா கருப்பு அப்ப கையை கட்டிட்டு ஒருத்தர் போவார்ல பால்டாயில் குடிக்கிற பால்டாயில் நான் ஒரு சரக்குறேன் அதை விட்டு நீ கள்ளச்சாராயம் குடிக்கிற கவர்மெண்ட் வருமானம் வரும் அப்படின்னு கேட்டுப்பாரு இன்னொரு காரணம் இருக்கு அது என்ன தெரியும்ல கள்ளச்சாராய மரணம் அப்படின்னு அங்க போய் கேட்கறாரு ஆஹா எட எட பிரச்சனை எட ஏ ஏ ஏற திட்டிக்க கள்ளச்சாராய வா கள்ளச்சாராய குடிச்சி செத்திரிக்கிக்க சரி கள்ளச்சாராய எதுல காய்ச்சிருக்கீ கல்லுல காய்ச்சிருக்கீங்க செங்கல்ல காய்ச்சிருக்கீங்களா இல்ல கருங்கல்ல காய்ச்சிருக்கீரா எதுல காய்ச்சிருக்கீங்க கல்லை எப்படி காய்ச்சுவாருன்னு தெரியாது அவருக்கு விற்க தெரியும் அவரு ஒரு வியாபாரி அதை சொல்லிட்டாங்களா கொந்தளிக்கிறாங்க நாங்க என்ன கேட்கிறோம் இந்த நாட்டு மக்கள் கள்ளச்சாராயம் கொடுத்து சாகும் பொழுது நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு நீங்க முப்பெரும் விழா நடத்திட்டு இருந்தீங்கன்னா இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருப்பதற்கு ஐயா ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இந்த சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே இருந்த ஐயா புகழேந்தி இறந்ததுக்கு காரணம் என்ன உங்க திமுக மேடையிலேயே அவர் இருந்து இறந்து போறாரு உடம்பு சரி ஹார்ட் அட்டாக் வந்து அதுக்கு காரணம் என்ன மருத்துவ ஆய்வு சொல்லுமா இங்கு பல பேரோட தாலி இருக்கிற மாடலாக இந்த திராவிட மாடல் ஆட்சி மாறிக்கிட்டு இதை தடுத்து நிறுத்துவதற்கு தான் இந்த இடைத்தேர்தலில் தேர்தலை ஒரு மாற்றமாக நாங்கள் எண்ணி நிக்கிறோம் நீங்க நிறைய பேர் பேசுறாங்க ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு ஏ நாம்தன்மை கட்சி கணிச்சு நிக்கணும்னு சொன்னீங்க இன்னைக்கு அதிமுக ஆதரவு கேட்குறீங்க தேமுதிக ஆதரவு கேட்குறீங்க நீங்க எப்படி ஒன்னா இருக்கலாம் இணையத்துல எழுதலாம் அதிமுகவினுடைய வாக்குகளையும் தேமுதிகனுடைய வாக்குகளையும் நாம்தன்மை கட்சி கேட்கவே கூடாதா நாங்க ஓட்டுதாண்டா கேட்கிறோம் இன்னைக்கு நான் வேணா சாட்சி இருக்க என்னுடைய அலைபேசனுக்கு எடுத்து காட்டுறேன் ஒரு அதிமுக உறுப்பினர் பிளாக்ல சரக்கு ஓட்டியிருக்காரு காவல்துறை கைது பண்ணிருச்சு பண்ணிடுச்சு திமுக போய் கட்ட பஞ்சாயத்து தப்பு தப்பு அதிமுக தொண்டர்கள் இந்த மண்ணில் இருந்தவங்க கடந்த இந்த விக்கிரமாண்டியில நாடாளுமன்ற தேர்தலுக்கு விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அறுபத்தெட்டாயிரம் வாக்குகளை செலுத்தி இருக்கிறாங்க அதிமுகவுக்கு அந்த அறுபத்தெட்டாயிரம் எட்டாயிரம் வாக்காளர்களுடைய நிலைமை என்ன

மற்ற கட்சிகள் வந்து பயந்து தள்ளி இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாம ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ இந்த மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு உங்களை நம்பி எங்கள் சகோதரி அபிநயா பொன்னிவலன் அவர்களை இந்த காலத்தில் நிறுத்தி இருக்கிறோம் சட்டமன்றத்துக்குள்ள உங்களுடைய வலிமையான குரலாக ஒழிப்பதற்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற நன்றி வணக்கம் நாம் தமிழர்